என் அன்பு வாடிக்கையாளர்களே, dhanuvin kaviyathin இன்னும் ஓர் சிறப்பாய் திமுகவின் தனிப்பெரும் தலைவர், திராவிட நெஞ்சங்களின் இதய துடிப்பு, எழுதுகோலின் நாயகர், வித்தக கவிஞர், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் மு karunanithi ஐயா அவர்களின் பிறந்த நாளில் இந்த மூன்றெழுத்து சொந்தக்காரியின் முத்தான வரிகள் இதோ உங்கள் முன். திராவிட மாடலாய் திகழும் எங்கள் முதல்வரை எனக்கு கொடையளித்த என் தமிழ் மூச்சே, கலையுலகம் கண்டெடுத்த மாண்புமிகு எங்கள் கலைஞர் karunanithi ஐயாவே, உம்மை வாழ்த்த வயதில்லை, ஆதலால் உம் பாதம் பணிந்து வணங்குகிறேன் உன் பிறந்த நாளில். அஞ்சுகத்தாய் ஈன்றெடுத்த இரும்பு மனிதரே, முத்துவேல் பதித்த முத்தமிழ் அறிஞரே, தலைக்கணமில்லா தலைமை புரிந்தவரே, தமிழன்னை ஈன்றெடுத்த தனித்துவமே, எங்கள் வித்தக கவிஞரே, முத்தமிழ் அறிஞரே, எம் முதல்வரின் முகவரியே, தமிழாண்ட வள்ளுவனுக்கு சமுத்திரத்தில் சிலை நிறுவிய சிந்தனை சிற்பியே, நம் தமிழாண்ட வள்ளுவனுக்கு சமுத்திரத்தில் சிலை நிறுவிய சிந்தனை சிற்பியே, கற்பில் சிறந்த கண்ணகிக்கு கடலோரம் சிலை வைத்த முத்தமிழ் அறிஞரே, சங்கத்தமிழை தன் வார்த்தை ஜாலத்தால் பல வடிவமைத்த சரித்திர நாயகரே, கன்னித்தமிழையும் உன்மேல் காதல் கொள்ள வைத்த காவிய தலைவனே, கொங்கு நாட்டிலே செம்மொழி மாநாடு நடத்தி நம் முன்னோராண்ட தமிழை முழுமையாய் பறைசாற்றிய எம் பரம்பொருளே, என் தமிழின தலைவரே, உமக்கு கவிப்பாட எனக்கு வயதில்லை, இருந்தும் கவிப்பாடுகிறேன். எங்கள் கருவிழி கலைஞரே, தமிழ்த்தாய் எழுதிட்ட கவிதை காவியமே, அரசியல் ஆண்டதில் அக்னி பறவை நீ, செந்தமிழை செம்மொழி என செப்பேட்டில் பதித்தவன் நீ, சமத்துவபுரம் எனும் வீடுகளை அமைத்து சமூக நீதி காத்தவர் நீ, திராவிட கழகத்தின் தலைமை தொண்டரே, திமுகவின் தனிப்பெரும் தலைவரே, பாரினில் பகுத்தறிவை ப பரப்பிடத் துடித்தவரே, ஐந்து முறை முதல்வராய் அரியணை ஏறியவரே, முரசொலி நாளிதழின் குரல் ஒலி நாயகரே, செந்தமிழ் பேச்சிதனில் மந்திரம் கோர்த்தவரே, தமிழர்களின் நெஞ்சில் நிறைந்தவரே, நீங்கள் ஆட்சித் தலைவர் மட்டுமல்ல, கட்சித் தலைவர் மட்டுமல்ல, எங்களின் காவியத் தலைவர் நீங்கள். எங்கள் எங்கள் கலைஞர் பெருமானே, உங்கள் பிறந்த நாளில் இறைஞ்சிடுகிறோம், மீண்டும் இப்புவி உலகில் பிறந்திடுக என கூறிக்கொண்டு வித்தக கவிஞர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துச் சொல்லி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.